வணக்கம் நண்பர்களே. Delhi liquor scam, Delhi liquor கேட்னு பேர் வச்சுட்டாங்க. வாட்டர் கேட் ஊழல் ஒன்று நடந்தது. அதுலேருந்து இப்போ எந்த ஊழல் நடந்தாலும் அதுக்கு வந்து ஒரு கேட்டு பின்னாடி வந்துடுது. லிக்கர் கேட், மாஃபியா கேட், அந்த கேட், இந்த கேட் அப்படின்னு. இப்போ அந்த பற்றி பார்க்கும்போது அதுக்கு ஏன் அது வந்து எனக்கு பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுனாக்கா, நேற்று வந்து தெலுங்கானா முன்னாள் சீஃப் மினிஸ்டர் கேசி ராவ் இருக்காங்களே, சந்திரசேகர் ராவ், அவருடைய மகள் kavitha அப்படிங்கிறவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு. அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பேக்ரவுண்ட் மாதிரி பார்ப்போம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடந்தது. kavitha மேடம் இருந்தாங்க, கார்த்தி சிதம்பரம் இருந்தார், நம்ம அண்ணாமலை சார் கிரேட் அவர் இருந்தார். அந்த ஒரு கலந்துரையாடல் அந்த மேடையில் நடக்கும்போது இந்த kavitha மேடம் என்ன செஞ்சாங்கன்னாக்கா, கண்ணா பின்னான்னு போட்டு கலாய்ச்சாங்க அண்ணாமலையை. எங்கள் உங்கள் பிஜேபி பார்ட்டியில் வந்து டைனாஸ்டிக் பாலிட்டிக்ஸ்னு எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, உங்ககிட்ட இல்லையா? உதாரணமாக அமித்ஷாவோட பையன் வந்து பிசிசிஐயில் அவர் தான் தலைவராக இருக்கார் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிஜேபி கிட்ட வந்து எதையாவது பிரச்சனைன்னு கொண்டு போனால் உடனே அவங்க அதை சுற்றி வளைச்சி வந்து இடியை யூஸ் பண்ணுறாங்க, சிபிஐ யூஸ் பண்ணுறாங்க, மக்களை த்ரெட்டன் பண்ணுறாங்க, தலைவர்களெல்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்னு. எது கேட்டாலும் நாங்கள் கரப்ஷன் பண்ணுறோம் அப்படின்னு, நீங்கள் எதுவுமே கரப்ஷன் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பிஜேபியில் வந்து எப்போ பார்த்தாலும் ஹிந்துத்துவா பற்றி பேசுகிறீங்க, நான் வந்து ஒரு ஹிந்து தான், நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் சாமி கும்பிட்றேன் அப்படி இப்படின்னு நிறைய இந்த மாதிரி மேடையில் அவங்கள ரொம்ப கலாய்ச்சாங்க, பகவத் ரொம்ப கலாய்ச்சாங்க. அப்போ வந்து அவர் அண்ணாமலை சார் வந்து என்ன சொன்னார் அப்படின்னாக்க, மேடம் தயவு செஞ்சு என்னோடய பதிலை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். உங்கள் அப்பா வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்கார், உங்கள் அவர் பையன் வந்து கேடி ராமாராவ் வந்து மினிஸ்டராக இருக்கார், நீங்கள் எம்எல்சியாக இருக்கீங்க, உங்களோட இன்னொரு பிரதர் வந்து மகாராஷ்டிரா பிஆர்எஸோட சீஃபாக இருக்கார். இது டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ் இல்லாமல் வேறு எது டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்? இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் சாதாரண குடும்பத்து விவசாய குடும்பம் தான். எங்கள் அப்பா வெறும் பத்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அம்மா ஆறாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காங்க. நான் தான் எங்கள் குடும்பத்திலேயே ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, நான் படிச்சிருக்கேன், தகுதி இருக்குது, பிஜேபி இதை ரெகக்னைஸ் பண்ணியிருக்காங்க, அதனால என்ன தலைவர் எடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லி முடியும். இதை தவிர நிறைய விஷயங்கள் அவர் சொல்லும்போது இருக்குன்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்கள் இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டபோது நீங்கள் முதலமைச்சரானால் முதல்ல என்ன செய்வீங்க அப்படின்னு ஒரு லேடி கேட்குறாங்க உங்களை இன்டர்வியூவில். அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாக்கா, மதுவை கண்டிப்பாக தெலுங்கானாலேருந்து ஒழிச்சு கட்டிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் உங்களுடைய ஃபேக்டை இப்போ நிற்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் ஃபிகர்ஸையும் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பதினேழாயிரம் கோடி தான், ஆயிரம் கோடி தான் மது ச உங்ககிட்ட இருந்தது, விற்றுக்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தெட்டாயிரம் கோடி ஆயிருக்கு. மதுவை எங்கே ஒழிச்சிங்க? அது ஒரு பாயிண்ட் சொன்னார். அதே மாதிரி கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்தபோது என்ன பெருசாக வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுகிறீங்க, எந்த வளர்ச்சி திட்டங்கள் மத்திய அரசு உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும்னாக்கா நீங்கள் வந்து அதை உடனே வந்து ஏதாவது குத்தங்குறை சொல்லி இதை நாங்கள் செய்ய மாட்டோம், அது ஒத்து வராது, இது ஒத்து வராதுன்னு போலவரத்தில் எவ்வளோ ஊழல் செஞ்சிருக்கீங்கன்னு. இப்போ கடன் சுமையை பாருங்கள், நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய தெலுங்கானா ஸ்டேட்டில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் கோடி தான் கடன் இருந்தது நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்கும் போது. இப்போ மூன்று லட்சம் கோடிக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இதெல்லாம் யார் நீங்கள் தவறாக ஆட்சி செஞ்சுட்டு என்ன எதுக்கு ப்ளேம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது கரப்ஷன் இல்லைன்னு சொல்லாதீங்க. நீங்கள் முழுக்க முழுக்க பிஆர்எஸ் முன்னாடி டிஆர்எஸ்னு இருந்த இப்போ கட்சி வந்து பயங்கர கரப்ஷன் இருக்குது, ஊழல் செஞ்சுருக்கீங்க. இதுக்கான பிடி வாரண்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்டாக ஒரு மாதிரி சொல்லி முடிக்கலை, நேற்று அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அண்ணாமலை அவர் சொன்னாங்க அதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்க. எதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமாக்க, டெல்லி வந்து உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு யூனியன் பிரதேசம். அதை வந்து அரவிந்த் கெஜ்ரிவால்ங்கிற சீஃப் மினிஸ்டராக ரெண்டாவது முறையாக அவர் வந்து மூணாவது முறைன்னு கூட சொல்லலாம், ஒரு தரம் கலைஞ்சது. அவர் தான் அங்கே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, டெல்லியினுடைய வருமானம், அரசு வருமானத்தை நான் நிறைய அதிகரிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். எதனால் அவர் அதிகரிக்கிறதுக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரும் எலெக்ஷன் போது free water, free bus service, free electricity, Mohalla clinic எல்லாருக்கும் ஃப்ரீ. நாங்கள் எங்களுடைய ஓன் திட்டத்தினால எங்களுடைய ஓன் இது பிளான் படி நாங்கள் எஜுகேஷன் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுப்போங்க. அந்த அந்த எஜுகேஷன் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு அப்புறமா நான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். நான் அதில் பார்த்தீங்கன்னா அந்த மணிஷ் சிசோடியாங்கிறதான் எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்தார். நாங்கள் வந்து மாடல் ஸ்கூலு எங்களை பல கேரளாலேருந்து கூட எங்கள் மாடல் ஸ்கூலை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் கேரளா மாதிரி நாங்கள் ஒன்றும் இல்லை, அவர் ஏதோ கூப்பிட்டாரு, போய் பார்த்துட்டு வந்தோம், எங்கள் ஸ்கூல் மாடலே பெட்டராக இருக்குது அவரை விட அப்படின்னு. மணிஷ் சிசோடியா இந்த லிக்கர் கேட் ஸ்கேமில் வந்து ஆல்ரெடி அரெஸ்ட் ஆகி உள்ளே இருக்காரு. அவர் வந்து இந்த மாதிரி பல இலவசங்களை கொடுத்துட்டு மைண்ட்லெஸ், அவர் கொஞ்சம் கூட பொறுப்பு உணர்வே இல்லாமல், இத்தனைக்கும் அவர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர் வேற இருந்திருக்காரு. அவர் நிறைய இலவசங்களை அனுபவ அனௌன்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணி எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்ததுனால அவருக்கு பணத்தட்டுப்பாடு வந்திருக்கு. இந்த பணத்தட்டுப்பாடு அவர் எப்படி நிவர்த்தி பண்றாருன்னு நீங்க பாருங்க. உடனே உங்களுக்கு தோணலாம், என்னடா இப்போதானே தெலுங்கானாவில் வந்து பதினேழாயிரம் கோடியிலேருந்து முப்பத்தெட்டாயிரம் கோடி வந்திருக்கு, தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு லிக்கர் வித்து டார்கெட் வச்சு செஞ்சிருக்காங்கன்னா அதே மாடலை தான் அவரும் செஞ்சிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, அது வரைக்கும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டு மூலமாக நடத்தப்பட்ட பல லிக்கர் ஷாப்ஸ், அவுட்லெட்ஸ் எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஓவர் நைட் அபாலிஷ் பண்ணிட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி என்னுடைய டெல்லி கவர்மெண்ட்டுக்கு வருமானம் வரும்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் பிளான் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக ப்ரைவேடைஸ் பண்ணிட்டாரு எல்லாத்தையும். அப்படி பண்ணவர் என்ன பண்ணாருன்னா, நீங்க நம்பவே மாட்டீங்க, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம், அதாவது நைன் ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா ஷாப்பு மூளைக்கு மேலே. டெல்லி சின்ன ஸ்டேட்டு பார்த்துக்கோங்க, யோசிச்சு பார்த்துக்கோங்க. அங்கே வந்து இந்த மாதிரி டெல்லியில் பல ரெஸ்ட்ரிக்ஷன், ஏன்னா அது வந்து அங்கே யூனியன் கவர்மெண்ட் இருக்குது, யூனியன் டெரிட்டரி, மத்திய அரசு இருக்குது, நிறைய கான்சுலேட்லாம் இருக்குது. அதனால இந்த லிக்கர் விஷயத்தில் மட்டும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதை மீறி இவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காருன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஆச்சரியம். ஒவ்வொரு வார்டுக்கும் ரெண்டுலேருந்து மூணு லிக்கர் ஷாப் வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக திறந்திருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். இந்த மாதிரி இதுக்கு தவிர என்ன பண்ணிருக்காங்க, ராத்திரி மூணு மணி வரைக்கும், அதாவது விடிகாலம்புற மூணு மணி வரைக்கும், விடிகாலை மூணு மணி வரைக்கும் கடையெல்லாம் திறந்திருக்கும். லிக்கர் வாங்கிட்டு அங்கேயே குடிக்கிறவங்க இருக்காங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் குடிக்கிறாங்க. குட்டிச்சோறு பண்ணிட்டாரு அவர். அதை அந்த மாதிரி ஒரு இது நடவடிக்கை இருக்கு. இதை தவிர வந்து என்ன பண்றாங்க, அந்த லிக்கர்லாம் எம்ஆர்பின்னு வேற பிரிண்ட் பண்ணி அதுல டிஸ்கவுண்ட் கொடுத்து லிக்கர் சேலை வந்து பூஸ்ட் பண்றோம், இன்னும் அதிகரிக்கிறோம் அப்படின்லாம் வேற சொல்லி குட்டிச்சோறுனா குட்டிச்சோறு இல்லை. இங்கே தான் என்ன ஆயிருக்குன்னா, கரப்ஷன் எப்படி ஆயிருக்குன்னா, பிரைவேட்டாக கொடுக்கும்போது இந்த லைசன்ஸ் கொடுக்க கொடுத்தாரு இல்லையா, அந்த லைசன்ஸ் வாங்குறதுக்கு பணம் வாங்கியிருக்காங்க. நிறைய ஏகப்பட்ட ஸ்கேம் ஆயிருக்கு. அதை தவிர வந்து எக்ஸைஸ் டியூட்டியில் ஸ்கேம் ஆயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நாள் வந்து இது கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா அதை கம்ப்ளீட்டாக அதை பற்றி எல்லாம் ப்ரோவ் பண்ணி என்கொயரி பண்ணி இன்வெஸ்டிகேஷன் செஞ்சு இடியும் சிபிஐயும் க கேஸ் எல்லாம் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ அவருக்கு வந்து அவருடைய இதில் வந்து முக்கியமாக யார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மனிஷ் சிசோடியாவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் தான் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டாக இருந்தார். அவரோட சேர்ந்து சஞ்சய் சிங் அப்படிங்கிற இன்னொரு மினிஸ்டரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக இப்போ ஜெயிலில் இருக்காங்க, என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன அப்படின்னா அமித் அரோரான்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணதுல அவர் நிறைய விஷயங்கள் ஆஸ் நான் வந்து விட்னஸ் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்ரூவர் ஆயிடுறேன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அந்த பேசிஸ்லாம் இந்த ரெண்டு மினிஸ்டர் மனிஷ் சிசோடியாவையும் சஞ்சய் சிங்கையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனுடைய ட்ரெயில் எங்க வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நமக்கு சவுத்துல வந்து சவுத் குரூப் அப்படின்னு ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த சவுத் குரூப் யாரு அப்படின்னா kavitha மேடம் அதுக்கு ஹெட்டு. அதை தவிர வந்து ஸ்ரீனிவாசலு ரெட்டின்னு ஒரு எம்பி இருக்காரு, அவர் முன்னாடி ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல இருந்தாரு, அவர் இருக்காரு. அதை தவிர வந்து இன்னும் சில பேர் இருக்காங்க. சரத் ரெட்டி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த சரத் ரெட்டி யாருன்னாக்கா அரபிந்து ஃபார்மாவோடைய ஓனர், அவர் சேர்மன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் அரபிந்து ஃபார்மா வந்து மிக நல்ல கம்பெனி, நிறைய யூஎஸ்க்குலாம் எக்கச்சக்கமாக எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அவர் எங்க போய் இதில் மாட்டிக்கிட்டாருன்னு தெரியல. இவங்க எல்லாரையும் பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா இதுல வந்து முக்கியமா வந்து ஒரு விஜய் நாயர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணதுல அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்கா அவருடைய வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாம் அனலைஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுல வந்து அவருக்கு வந்து kavitha அக்காவுக்கு ரூபாய் நூறு கோடி கொடுத்ததாக வாட்ஸ்அப்ல மெசேஜ் எல்லாம் இருக்கு. இங்க போய் வாங்க அங்க போய் வாங்கன்னு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கான்வர்சேஷன்லாம் நடந்திருக்கு, அவங்களுக்குள்ள உரையாடல்கள்லாம் நடந்திருமா, மெசேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இந்த நூறு கோடி இந்த kavitha மேடமுக்கு வந்திருக்கு. இந்த kavitha மேடம் மூலமா திருப்பி இது ஆம் ஆத்மிக்கு போய் பார்ட்டிக்கு போயிருக்கு. அவங்க அதை என்ன செஞ்சிருக்காங்கன்னாக்கா கோவா எலெக்ஷன்ல யூஸ் பண்ணியிருப்பாங்க. பிறகு இதே மாதிரி நூறு கோடி இவருக்கு kavithaவுக்கு வந்தது வந்து அவங்க தெலுங்கானா எலெக்ஷன்ல இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷன்ல அவங்க அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தெரிய வரும்போது அவங்களை இப்போ அரெஸ்ட் பண்றதுக்கு இடி வந்திருக்காங்க. வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேற்றுக்கு அரெஸ்ட் பண்ண போயிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல என்ன பண்ணாங்க, முதல்ல வந்து அரெஸ்ட் பண்ண வரும்போது அந்த அதிகாரிகள்லாம் அடிக்கிறது, த தடுத்து நிறுத்துறது எல்லாம் கே டி ராமராவ்னு அவர் மினிஸ்டர் எம்எல்ஏ அவர் செஞ்சிருக்காரு. அவரோட கூட சேர்ந்து இன்னொரு மினிஸ்டரும் சேர்ந்து செஞ்சிருக்காரு, பிரசாந்த் அவர் வந்து இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து அதிகாரிகளை மேடமாக அரெஸ்ட் பண்ண விடாமல் தடுத்திருக்காங்க. இது ஒரு அத்துமீறலாக ஊடகங்களில் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா money laundering case, prevention of money laundering act P M L A act படி அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆக்ட் படி ப அரெஸ்ட் பண்ணாலே ஒரு பிரச்சனை என்னென்னா அது வந்து பெயில் கிடைக்கிறது கஷ்டம். ஏழு நாட்களில் கஸ்டடியில் வச்சு என்கொயரி பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி முதல்ல வந்து அரெஸ்டையே தடுக்கிறோம் பெரிய சேலஞ்செல்லாம் பேசுனாங்க. அண்ணாமலை சார்கிட்ட இடியை விட்டு நீங்கள் எங்களை பய பயமுறுத்துறீங்க, மிரட்டுறீங்கன்னு. அதுக்கு அண்ணாமலை சார் சொன்னது வெரி கிளியர், ஐயா உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? நாங்கள் எப்போவுமே இடிஏஓ சிபிஐயோ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டையோ நாங்கள் எந்த விதத்துலையும் என்றைக்கும் தவறாக யூஸ் பண்ணதே கிடையாது. அவங்க அவங்க வேலையை செய்கிறாங்க, அதை நீங்கள் த இன்னைக்கு ஏன் அப்போ தடுத்து நிறுத்தணும் அப்படி அவங்க சொன்னாக்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா நான் என்ன ஏன் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தணும்? போங்க, போய் சொல்லுங்கள், எல்லா என்கொயரியும் எல்லாம் கம் கிளீன், எல்லாம் கிளியராக வந்து வெளியே வரப்போகுது, கோர்ட்டில் கேஸ் நடக்க போகுது, சரி, தீர்ப்பு வரும்போது அதுபடி வந்துட்டு போங்க கிளியராக அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ அதை பற்றி பேச்சுவார்த்தைகள் பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு இருக்குது. இங்கே வந்து நம்ம என்ன பார்க்குறோம்னாக்கா, ஒரு முடியாது நாங்கள் அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகும்போது வழக்கம் போல் வீராங்கனையாக அப்படி கட்டாட்டாலாம் காமிச்சிட்டு டபுள்ஸ் ரெட்டை விரல் காமிச்சிட்டு இது மாதிரி விக்டரி சிம்பல்லாம் காமிச்சிட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த சவுத் குரூப் வந்து ரொம்ப நிறைய விஷயங்களை ஈடுபட்டிருக்காங்க. இதில் எவ்வளவு பணம் இது வரைக்கும் க இதுக்கு நடுவில் அரவிந்த் கெஜ்ரிவாலையுமே கிட்டத்தட்ட ஒம்பது முறை இந்த லிக்கர் கேட் வழக்கில் இடி சம்மன் அனுப்பியும் அவருக்கு வர முடியாது, நான் வேணும்னா வீடியோ கான்ஃபரன்ஸ் வைங்க அப்படின்லாம் பேசியிருக்காங்க. இவர் வந்து பார்ட்டி ஆரம்பித்ததே வந்து அண்ணா ஹசாரே மூமெண்ட்டில் ஆன்டி கரப்ஷன் மூமெண்ட்டாக ஆரம்பித்து இன்னைக்கு வந்து இடி கூப்பிட்டா நான் வரமாட்டேன் அப்படின்னு ஒரு லா அபைடிங் சிட்டிசனாக நான் இருப்பேன்னு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணவர் இன்னைக்கு என்ன அப்படின்னாக்கா இடி சம்மனுக்கு நான் வரமாட்டேங்கிறாரு. என்ன எக்ஸாம்பிள் மக்களுக்கு இவர் சொல்கிறாருங்கிறது தான் புரிய மாட்டேங்குது. இது அப்போ நாளைக்கு வந்து போலீஸ் கேட்டாலோ இல்லை இடி கூப்பிட்டாலோ யாரும் போகாதீங்க அப்படின்னு ஒரு அனார்கிஸ்டாக நடந்துக்கிறது வந்து எந்த விதத்தில் சரின்னு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும் அது. இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா, உடனே ஒரு கீழ்கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் வந்து நாங்கள் கொடுக்க முடியாது, ஏதோ ஒரு கீழ்கோர்ட்டில் போய் ஒரு திருப்பி ஒரு பெயில் மாதிரி ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கிட்டு வந்திருக்காரு. இதை தவிர நேற்று வந்து திருப்பி என்ன பண்ணிருக்காங்க, டெல்லி ஜல் போர்டு அதில் நடந்த ஊழல் விவகாரத்தைப்படி அண்டர் செக்ஷன் ஃபிஃப்டீன் போட்டு இன்னொரு சம்மன் கொடுத்துருக்காங்க. இதில் அவர் கண்டிப்பாக அரெஸ்ட் ஆவார்னு தெரியுது. அரெஸ்ட் ஆகும்போது என்கொயரியும் போது எல்லாம் நடந்து தெரியும். ஆக மொத்தம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்க, இந்த வீடியோவில் இந்த kavitha மேடம் வந்து தான் ஏதோ பெரிய சத்தியவந்தன் மாதிரியும் தன்னுடைய பார்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாமே உத்தமர்கள் மாதிரியும் எந்த விதமான கரப்ஷனும் நடக்கலை, நீங்கள்லாம் டைனாஸ்ட்டு, நான் சொன்ன மாதிரி அமித்ஷாவோட பையனை வந்து பிசிசிஐயில் தலைவராக போட்டிருக்கீங்கன்னா அப்போ அவங்களுக்கு தெரியாது போல இருக்குது. சரத்பவார் வந்து ஏன்னா அவர் என்ன பெரிய கிரிக்கெட்டரா அப்படின்னு கேட்டிருக்காங்க அமித்ஷா பையன். கிடையாது, அவர் கிரிக்கெட்டர் கிடையாது தான் இல்லைன்னு சொல்றாரு. அப்போ சரத்பவார் ரொம்ப நாளாக இதில் இருந்தார், தலைவராக இருந்தார். ஆக மொத்தம் இதெல்லாம் சப்பக்கட்டு கட்டி எதையோ மறைக்கிறதுக்கு பார்த்துருக்காங்க. அண்ணாமலை ஆனால் சரியான பதில் கொடுத்து இன்னைக்கு எங்கே வந்து நிற்குதுன்னு பார்த்தாக்க அவங்க செஞ்ச ஊழலே அவங்கள காப்பாற்றுமான்றது எப்படி காப்பாற்ற போகுதுன்னு நம்ம பார்க்கணும். ஆக மொத்தம் பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கேஸ் எப்படி போகுதுன்னு. இந்த டெல்லி லிக்கர் கேட் ஊழல் பார்த்தீங்கன்னாக்க கடைசியாக நான் என்ன சொல்ல விரும்புதுன்னா, எப்போ இந்த இலவசம் இலவசம்னு சொல்லிட்டு தன் கையில் காசு இல்லாத போது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா கடைசியாக அவங்க சரணடைகிறது லிக்கர் வருமானத்துக்காகத்தான். எல்லா ஸ்டேட்லையும் இது நடக்குது. அது தெலுங்கானாவாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், இல்லை இப்போ டெல்லியுடைய ஊழல் கேஸ் இதாகுது. அதனால் இந்த லிக்கர் கேஸு தான் எல்லாத்துலேயும் இது படு படுத்துகிறாங்க, உபயோகப்படுத்துகிறாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.